ஒரு ஊரில் முத்துன்றவர் போண்டா கடை வச்சுருந்தாரு. இவர் உருளைக்கிழங்கு போண்டாலாம் செய்வார். வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் விற்பார். போண்டா மட்டும் கடையில் சுடு சுடு சுட்டு கொடுப்பாரு.
ஏன்ப்பா முத்து, சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கும் பார்சல் ஒரு இருபது ரூபாய்க்கும் கொடுப்பா. கொஞ்சம் சீக்கிரம் கொடு.
ஆ, இதோ கொடுக்குற உக்காருங்கம்மா. என்ன இப்போல்லாம் ஆளே கடை பக்கம் வர்றதில்ல, ரொம்ப பிஸி ஆகிட்டிங்களா? அப்பப்போ கடை பக்கம் வாங்க. அவங்களும் அந்த போண்டாவை வாங்கி சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. என்ன பாட்டியம்மா, ஊரில் ஆளே இல்லை, எங்கன்னா வெளியூருக்கு போயிட்டு இருந்தீங்களா? பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, கடைக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆமாப்பா, என்ன பண்றது, பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன், வா வான்னு ஒரே தொல்லை. ஆமா, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கால, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியா?
என்ன இல்லை பாட்டியம்மா, அவள் இப்போதான் காலேஜே முடிச்சிருக்கா. கொஞ்ச நாள் கூடயே இருக்கட்டும், அப்புறம் பண்ணுவான். என்ன அவ்வளோ அவசரம்?
அதுவும் சரிதான், உனக்குன்னு அவ மட்டும் தானே இருக்கா, நிதானமாவே பண்ணு, ஒன்றும் அவசரம் இல்லை. சரி, இருபது ரூபாய்க்கு போண்டா பார்சல் பண்ணி கொடு.
கடை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனார். அடுத்த நாளும் ஆச்சு. அடுத்த நாள் கடையும் போட்டார். அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப ஜோராக மழையும் வந்துடுச்சு. இந்த பாலா போன மழை இன்னைக்கு தான் வரணுமா? வியாபாரம் எல்லாம் போச்சு, செஞ்சு வச்சதும் வீணாயிடுச்சு.
ஏன்பா முத்து, இந்த மழையில நனைஞ்சு ஏன்பா போயின்னு இருக்க? இப்படி ஓரமா வந்து நில்லுப்பா, வண்டியை விட்டு. மழை நின்னதுக்கு அப்புறம் போவேன். ஏன் முத்து இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்க இந்த மழையில? எங்கன்னா நின்று வர்றது தானே, எப்படி நனைஞ்சிருக்க பாரு தொப்பை காட்டியா. மழை நிக்கட்டும், இருப்பா போவ.
அட போப்பா, இருக்க இருக்க ஜோரம் தான் மழை வந்துன்னு இருக்கு. நனைஞ்சது நனைஞ்சிட்டேன், நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன். அப்படியே போயிருந்தா கூட நேரத்துக்கு போயிருப்பேன். அந்த மழையில நனைஞ்சுன்னா முத்து அந்த வண்டியை தள்ளின்னு வீட்டுக்கு நனைஞ்சுனே போனார். முத்துக்கு ரொம்பவும் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு.
ஐயோயோ, அப்பாவுக்கு வேற உடம்பு முடியாம இருக்கு, ரொம்ப கொதி கொதின்னு கொதிக்குது உடம்பெல்லாம், என்ன பண்றதுன்னு வேற தெரியல. ஹாஸ்பிட்டலுக்குனா கூட்டின்னு போனோம். அப்பா எந்திரி, அப்பா அப்பா எந்திரிப்பா, ஹாஸ்பிட்டலுக்குனா போலாம் வரியாப்பா? காலையிலேருந்து வேற ஒண்ணுமே சாப்பிடல, சாப்பிடுவோம் வாப்பா.
ஹாஸ்பிட்டலெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, இது சாதாரண ஜுரம்தான், சீக்கிரமாக சரியாயிடும். எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடுமா, சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிட்றேன்.
அப்பா, நீ ஒரு வாரம் ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுப்பா, நான் கடையை பார்த்துக்கிறேன். நீ செய்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். நீ நல்லா ரெஸ்ட் எடுப்பா, நான் போடுறேன் கடையை.
ஐயோ, அந்த தொழிலெல்லாம் நீ கையில் எடுக்காதம்மா. இந்த தொழில் செய்கிறதுக்காக நான் உன்னை காலேஜெல்லாம் படிக்க வச்சேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நல்லா தான் இருக்கேன். நான் நாளைக்கு கடையை போட்டுக்கிறேன், கம்முன்னு இரு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு காசு வேற இல்லைன்னு புலம்பின்னு இருக்கீங்களா? நான் செய்கிறேங்க, உம்முன்னு இருப்பா, நல்லா ரெஸ்ட் எடுப்பா நீ.
அவங்க அப்பா வேணான்னு சொல்லியும் கேட்காம செல்வியே கடை போடலான்னு எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் கடையும் போட்டாங்க.
யார் மணி புதுசாக இங்கே கடை போடுறதுக்கு நின்றுட்டு இருக்கா? இதுக்கு முன்னாடி இங்கே வேற ஒருத்தர் கடை போட்டுன்னு இருந்தார், உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ ஆ, அதெல்லாம் நல்லாவே தெரியும். அது வேற யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியல, அதனால தான் நான் கடை போட்டிருக்கேன். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளோக்கு வேணும்?
ஓ அப்படியா, சரி சரிம்மா. அப்போ தொழில் எடுத்து செய்கிற, நல்லா பார்த்து பண்ணு. எங்கள் ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு பிளேட்டு கொடுமா. அவங்களும் ஆளுக்கு ஒரு பிளேட்டு போண்டாவை வாங்கி உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்க.
என்னதான் இருந்தாலும் உங்க அப்பா டேஸ்ட் வரலம்மா. வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து போட்டு செய், அப்பதான் எல்லாம் வாங்குவாங்க.
ஒரு ஒருத்தராக வந்து வாங்கி சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. சில பேர் நல்லாவே இல்லைன்னு சொல்லின்னு இருந்தாங்க.
ஏங்க்கா இந்த போண்டா நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையாக்கா? உனக்கு எப்படி இருந்துச்சுன்னு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுக்கா. தப்பா இருந்தா மாத்திக்கிறேன் நானு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. என்ன இருந்தாலும் உங்க அப்பா டேஸ்ட் வரல, அவ்வளோதான். இது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு.
செல்வியும் அன்னைக்கு கடை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாங்க. செல்வியும் ரொம்ப கவலைப்பட்டுன்னு இருந்தாங்க, அவ்வளோவா நல்லா இல்லைன்னு எல்லாரும் சொன்னதுனால.
ஏன்ப்பா இன்னைக்கு சாப்பிட்டவங்கெல்லாம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. எல்லாரும் உன் போண்டா தான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி என்னப்பா செய்யற நீ? உந்து மட்டும் நல்லா இருக்கு.
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு பவுட்ரு அரைச்சி வச்சுன்னு இருக்கேன். அது போடுறதுனால தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். உன்கிட்ட நான் அந்த பவுட்ரை பற்றி சொல்லவே இல்லை, அதை நீ போட்டிருக்க மாட்டே, அதான் டேஸ்ட் கம்மியாக இருந்திருக்கும். சரிப்பா, நான் எப்படி செய்கிறதுன்னு உனக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ கொஞ்சம் என் உடம்பு நல்லா தான் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம். நான் செய்கிறேன், நீ போய் விற்றுட்டு வா, சரியா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்ய ஆரம்பித்தாங்க.
பா அந்த வெங்காயம் கொஞ்சம் எடுத்து கொடுப்பா. ஏதோ ஒரு பவுடர் இருக்குன்னு சொன்னியே, அதை எடுத்துன்னு வாப்பா, போட்டு செய்வோம், மறந்துட்டு போறோம்.
நல்லா செஞ்சு கடையும் வச்சாங்க.
அடடே பரவாயில்லையா செல்விமா, இன்னைக்கு உங்க அப்பா செஞ்ச மாதிரியே இருக்கு. எல்லாரும் கண்டிப்பா உன் கடைக்கு வருவாங்க பாரு.
செல்வியை இன்னைக்கு எல்லாரும் பாராட்டின்னு இருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாரும். அடடடடே, எனக்கு பரவாயில்ல, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பரவாயில்லையம்மா, ஒரே நாளில் பிக்கப் பண்ணிக்கணும், உங்கள் அப்பா பேரை காப்பாற்றிட்டேன். இதே மாதிரி செய்வேன், அப்போ தான் எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. எங்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுமா.
அப்பா இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்கப்பா. இதே மாதிரி செய்ய, இப்பதான் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. அப்பா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, அது மாதிரி செய்வோமாப்பா? ஆமா இந்த உருளைக்கிழங்கு போண்டா மட்டும் செஞ்சுன்னு இருக்கோம், அதே போர் ஆயிடும்பா. சிக்கன் போண்டா இன்னும் பல வகையான போண்டாங்களை செய்வோம்ப்பா. அப்பதான் வரவங்க எக்ஸ்ட்ராவும் வாங்கி சாப்பிடுவாங்க.
ம், அதுவும் சரிதாம்மா. இவ்வளோ நாள் தான் நான் ஒருத்தனே செஞ்சுன்னு இருந்தேன். இப்போதான் நீ இருக்கல, செய்வோமா. ஆளுக்கு ஒன்று செஞ்சால் கூட சீக்கிரமாக முடிஞ்சிடும். அவங்களும் சிக்கன் போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா, கீரை போண்டா, வெங்காய போண்டான்னு நிறையா செய்ய ஆரம்பித்தாங்க. ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துன்னு போய் கடையும் போட்டாங்க. கூட்டமும் நிறையா வர ஆரம்பித்தது. எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு போண்டா மட்டும் செஞ்சுன்னு இருந்தாங்க. அந்த உருளைக்கிழங்கு போண்டாவில் மொத்தம் எத்தனை உருளைக்கிழங்கு போண்டா இருந்துச்சுன்னு நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சானோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.